Good evening. இப்போ நம்ம பார்க்க போகிறது 10வது சமூக அறிவியலில் ஒரு பெரிய கேள்வி பார்க்குறோம். நாட்டு வருமானத்தை கணக்கிடுவதற்கு தொடர்புடைய பல்வேறு கருத்துக்களை விவரி. இது ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்வி. ஃபஸ்ட்டு நாட்டு வருமானம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நாட்டு வருமானம் என்பது ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பாகும். சரிங்களா? ஒரு நாட்டோட வருமானங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்களின் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பாகும். பொதுவாக நாட்டு வருமானம் மொத்த நாட்டு உற்பத்தி அல்லது நாட்டு வருமான ஈவு எனப்படுகிறது. சரிங்களா? இப்போ நாட்டோட வருமானம் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானத்தை அளவிட தொடர்புடைய பல்வேறு கருத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று மொத்த நாட்டு உற்பத்தி. என்ன சொல்கிறோம்? GNPங்கிறோம். அப்படின்னா மொத்த நாட்டு உற்பத்தி என்பது அந்த நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில் ஈட்டிய வருமானம். அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஈட்டிய வருமானம் இருக்கணும் இல்லைங்களா? உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் பண்டங்கள் ப்ளஸ் பணிகள் மதிப்பை குறிக்கும். வெளிநாட்டு முதலீடு மூலம் ஈட்டிய லாபமும் இதில் அடங்கும். அதாவது என்ன சொல்கிறோம், அந்த நாட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்த நாட்டு உற்பத்திங்கிறான். சரிங்களா? அடுத்தது செகண்ட் ஒன்று மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறான். ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் நாட்டின் புவியியல் எல்லைக்குள் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே மட்டும் கணக்கிடுறான். அதில் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மொத்த மதிப்பே மொத்த உள்நாட்டு உற்பத்தியாகும். சரிங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா மூணாவது பாயிண்ட்டு நிகர நாட்டு உற்பத்தி NNPங்கிறான். மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தை மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கும் பண மதிப்பு நிகர நாட்டு உற்பத்தியாகும். அதாவது ஒரு பொருள் நம்ம செய்ய போகிறோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் ஒரு சில தேய்மானமாக நடக்கும் இல்லைங்களா? ஒரு ஆயில் வாங்குகிறோம், ஒரு க்ரீஸ் வாங்குகிறோம், அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணக்கு போடுறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து என்ன சொல்கிறோம், நிகர நாட்டு உற்பத்திங்கிறான். அதே போல் நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு பகுதியாகும்.
மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை கழித்த பின் கிடைப்பது நிகர உள்நாட்டு உற்பத்தியாகும். இதுலேயும் என்ன பண்ணுறோம்? அந்த பொருள் செய்கிறதுக்கான தேய்மானம்லாம் ஆகும் இல்லைங்களா மிஷினில். அதே போல் ஏதாவது நம்ம ஒரு ஆயில் வாங்குகிறோம், இல்லை க்ரீஸ் வாங்குகிறோம், இல்லை ரிப்பேர் பண்ணுறோம், மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதை நம்ம சொல்கிறதுக்கு பேர் தான் வந்து நிகர உள்நாட்டு உற்பத்தி. தள வருமானம் அப்படின்னா பிசிஐன்னு சொல்கிறாங்க. தள வருமானம் என்பது மக்களின் வாழ்க்கையை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவியாகும். இந்த மக்களோட லிவிங் ஸ்டாண்டர்டை சொல்கிற மாதிரி ஒரு அவன் எப்படிலாம் இருக்கான், அவனுடைய லிவிங் ஸ்டாண்டர்டு என்னன்னு சொல்கிறது தான் வந்து தள வருமானம் அப்படிங்கிறான். நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையும் வகுப்பதன் மூலம் தள வருமானம் பெறப்படுகிறது. இதே போல் தனிப்பட்ட வருமானம். தனிப்பட்ட வருமானம்ங்கிறது பார்த்திங்கன்னா தனிநபர் மற்றும் ஒரு நாட்டின் குடும்பங்களின் மூலம் பெறப்படும் வருமானம்னு சொல்கிறான். ஏழாவது ஒன்று செலவிட தகுதியான வருமானம் அப்படின்னா தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் செலவிடப்படுகிறது. வருமானத்தை செலவிட தகுதியாகும் வருமானம் எனப்படுகிறது. அதை என்ன சொல்கிறோம்? டிஐன்னு சொல்கிறோம். ஓகேங்களா?